அடுத்த கேள்வி கேட்டா ராமன், சீதைக்காக தன் உயிரையே தியாகம் பண்ணாரே என் பெரியப்பா ஜடாயு, அவரை வெறும் பறவை என்று நீ சொல்ல போகிறாயா? மனிதன் மிருகம்னா யாருன்னு ராமன் சொல்கிறான். அவசியம் நெஞ்சில் எழுதி வைக்க வேண்டிய வாசகம். மனிதனா மிருகமாங்கிறத உருவமோ பிறப்போ தீர்மானிப்பதில்லை, ஒழுக்கமும் நன்னடத்தையும் அறிவும் தான் தீர்மானிக்கிறது. ஒழுக்கக்கேடாக இருப்பவன் மிருகம், நன்னடத்தை இல்லாதவன் மிருகம், அறிவில்லாதவன் மிருகம். ஆனா ஒரு மிருகம் கூட நல்லொழுக்கத்தோடு இருந்தால், அறிவோடு இருந்தால் மனுஷன் என்ன, விண்ணவர்கள் தேவர்களுக்கு சமமாக அந்த மிருகத்தை கொண்டாடணும். ராமன் சொல்லக்கூடிய கோட்பாடு பாருங்கள். நன்று தீதென்று இயல் தெரி நல்லறிவு இன்றி வாழ்வதன்றோ விலங்கினியல். பகுத்தறிவு இல்லாதவன் மிருகம், பகுத்தறிவு உள்ளவன் மனிதன். என்னது பகுத்தறிவா? ஆமா, இதுதான் உண்மையான பகுத்தறிவு. பகுத்தறிவுன்னா என்னன்னா, நல்லது எது கெட்டது எது பகுத்து வேறுபடுத்தி அறிவதற்கு பகுத்தறிவுன்னு பேரு. தர்மம் எது அதர்மம் எது பகுத்து வேறுபடுத்தி அறிவதற்கு பகுத்தறிவுன்னு பேரு. பகுத்தல்னா என்ன? வேறுபடுத்தி பார்த்தல்னு அர்த்தம். இது புரிஞ்சுக்காம கடவுள் இல்லைன்னு சொன்னாதான் பகுத்தறிவுன்னு தப்பா சொல்லி கொடுத்துட்டாங்க. ராமன் சொல்கிறான், பகுத்து அறியும் ஆற்றல் இருந்தால் அவன் மனிதன், பகுத்தறியும் ஆற்றல் இல்லைன்னா அவன் மிருகம். வாலி, இவ்வளவு நேரம் நீ என்னென்ன பேச்சு பேசின, பகுத்து அறியக்கூடிய ஆற்றலோடு இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அத்தனையும் பேசியிருக்க. நீ இந்திரனுடைய அம்சமாக பிறந்தவன் அப்படின்னா இவ்வளவு தர்மம் எனக்கு தெரியும், ஆனா நான் பின்பற்ற மாட்டேன், நீ மட்டும் பின்பற்றணும். என்னடா நியாயம் இது? இத்தனை தர்மத்தை அறிந்து கொண்டு ராமன் கேட்கிறான், தக்க இன்ன தகாதன இன்னவென்று ஒக்க உன்னலராயின் உயர்ந்துளர் மக்களும் விலங்கே மனுவின் நெறி புக்கவேல விலங்கும் புத்தேளிரே. அவர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, அறிவோடும் ஒழுக்கத்தோடும் வாழ்ந்தால் மிருகங்களை கூட தேவர்களாக கருதணும். அறிவும் ஒழுக்கமும் இல்லாம இருந்தா மனுஷனா இருந்தாலும் அவன் விலங்கை விட கீழானவன். எல்லா இடத்திலும் நல்லோர்களும் உண்டு, தீயவர்களும் உண்டு. இது ராமன் சொல்லக்கூடிய வார்த்தை. மேவரும் தருமத்துறை மேவினார் ஏவரும் பவத்தால் விழுந்தோர்களும் தாவரும் தவறும் பல தன்மைசால் தேவரும் உடர் தீமை திருத்தினார். முனிவர்கள் தேவர்கள்ல கூட பகுத்தறிவு ஒழுக்கம் இல்லாமல் விலங்கை விட கீழானவர்களும் உண்டு. விலங்கில் கூட அறிவாலும் ஒழுக்கத்தாலும் தேவர்களை விட மேலானவர்கள் உண்டு. பிறப்பை கொண்டோ உருவத்தை கொண்டோ ஒருத்தனை எடை போடக்கூடாது. இது ராமன் அன்றே சொன்ன வார்த்தை. பிறப்பால் ஏற்றத்தாழ்வுங்கிறது கிடையாது, உருவத்தால் ஏற்றத்தாழ்வுங்கிறது கிடையாது. கருப்பா சகப்பா உயரமா குள்ளமா பருமனா இதெல்லாம் விஷயம் கிடையாது. எவ்வளவு அறிவு இருக்கு, எத்தகைய ஒழுக்கத்தோட இருக்கான், என்ன நடத்தையோட இருக்கான், அதான்டா முக்கியம். வாலி, நீ இந்திரனுடைய அம்சமாக பிறந்து விட்டு இத்தனை சாஸ்திர நூல்கள் கற்றுவிட்டு, ஆனா கடைசியில எல்லாம் எனக்கு எடுத்து சொல்ற, நீ அதை பின்பற்றினாயான்னு யோசிச்சு பாருன்னா. இப்ப பார்த்தா 3 கேள்வி மிச்சம் இருக்கு, நமக்கும் 5 நிமிஷம் மிச்சம் இருக்கு. என்ன 3 கேள்வி? ஒண்ணு, வாலி தப்பு பண்ணானா அப்படின்னா நிறைய தப்பு பண்ணியிருக்கான். ராமனே எடுத்து சொல்லிட்டான். சுக்ரீவன் ராஜ்யத்தை தட்டி பறிச்சான், தப்பே பண்ணாத சுக்ரீவனை கொல்ல பார்த்தான், காலில் விழுந்தாலும் கொல்ல போனான், சரணாகதி பண்ணி புறமுதுகிட்டு ஓடினாலும் கொல்ல போனான், அந்த தம்பியின் மனைவியை அபகரிச்சிருக்கான். இது மட்டும் இல்லாம ராவணனோட ஒரு டீல் போட்டிருக்கான் வாலி. ராவணன்ட்ட போய், இப்ப உன் ஏரியால நீ தப்பு பண்ணிக்கோ, நான் கண்டுக்க மாட்டேன், என் ஏரியால நான் தப்பு பண்ணிக்கிறேன், நீ கண்டுக்காதேன்னு அது அவளுக்குள்ள ஒரு டீல். இத்தனை விஷயம் பண்ணியிருக்க. அப்போ உன்னை அழிப்பதற்கு நிச்சயமாக அந்த அளவுக்கு நீ தப்பு பண்ணியிருக்க, மரண தண்டனை கொடுக்கலாம், நோ ப்ராப்ளம். தண்டிப்பதற்கு ராமனுக்கு உரிமை இருக்கா? நிச்சயம் இருக்கு. ஏன்னா இக்ஷ்வாகு பேரரசுக்கு உட்பட்ட சிற்றரசு. இப்ப மூணாவது, இந்த ஒரு கேள்விதான் மிச்சம். அப்படின்னா நேரா வந்து அடிச்சிடலாமே, எதுக்கு மறைஞ்சிருந்து அடிக்கணும்? ஸ்ட்ரைட்டா முன்னாடி வந்து அடிச்சிருக்கலாம் இல்லையா? இதுக்கு ஒரு சிலர் என்ன காரணம் சொல்றாங்க, இல்ல இல்ல வாலிக்கு எதிரில் யார் வந்தாலும் எதிராளியோட பாதி நல்ல பலம் வாலிக்கு வரும். அது கம்பர் அழகா சொல்லிட்டார், பாதி நல்ல பலம்ட்டார். பாதி பலம் வாலிக்கு வரும்னா எதிராளிக்கு 500 சுகர் இருந்ததுன்னா 250 அப்படியே இவனுக்கு போயிடும், அப்ப இவனுக்கு சுகர் ஏறிடும். அந்த மாதிரி இல்ல, எதிராளிகிட்ட எது நல்ல பலம் இருக்கோ அதுல 50% வாலிக்கு வந்துரும். ஆனால் அது ராமனுக்கு பொருந்தாது. ஏன்னா ராமனுடைய பவர் எவ்வளவுனா இன்ஃபினிட்டி, அளவில் அடங்காது. இறைவனுடைய பவர்ங்கிறது இன்ஃபினிட்டி. அதுல பாதி வாலிக்கு போனாலும் இன்ஃபினிட்டி பை 2 இன்ஃபினிட்டியா தான் இருக்கும். ராமனுடைய பெருமைங்கிறது குறையாது. அப்போ வாலி பண்ணது தப்பு, தண்டிக்க ராமனுக்கு உரிமை இருக்கு, அப்புறம் ஏன் மறைஞ்சிருந்து அடிச்சான்? இதுக்கு ராமன் பதில் சொல்லல. இலக்குவனை பார்த்தான், நீ சொல்லுடா தம்பின்னா. இலக்குவன் வாலிட்ட பதில் சொல்றான். இதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின்கான ஆன்சர். முன்பு நீ தம்பி வந்து சரண் புக முறையிலோயை தென்புலத்து உய்ப்பன் என்று செப்பினன் செருவில் நீயும் அன்பினை உயிருக்காகி அடைக்கலம் யானும் என்றி என்பது கருதி எண்ணல் மறைந்திருந்து எய்தல் உற்றான். லக்ஷ்மணன் சொல்றான், வாலி நினைச்சு பாருடா, உன் தம்பி சுக்ரீவன் உன் காலில் விழுந்து சரணாகதி செய்தான், தயவு செஞ்சு என்னை காப்பாத்துன்னு கெஞ்சினான். உன் காலில் விழுந்த சக மனிதன்ட்ட நீ கருணை காட்டனியா? காட்டல. எப்ப நீ சக மனிதன்ட்ட கருணை காட்டவில்லையோ இறைவனின் கருணையை எதிர்பார்க்கும் தகுதியையே நீ இழந்து விடுகிறாய். சக மனிதன்ட்ட கருணை காட்டாத யாருக்கும் இறைவன் கருணையை எதிர்பார்க்க தகுதி கிடையாது. கம்பர் சொன்ன கிளாஸ் இதுதான். ஏன் மறைஞ்சிருந்து அடிச்சாருங்கிறதுக்கு புத்தி பேதளிச்சதெல்லாம் கம்பர் சொல்லவே இல்லை. லக்ஷ்மணன் மூலம் சொன்ன பதில் இதான். சக மனிதன்ட்ட கருணை காட்டாதவனுக்கு இறைவன் கருணையை எதிர்பார்க்க உரிமையோ தகுதியோ தார்மீகமா கிடையாது. அதனால ராமன் என்ன நினைச்சான், ராமன் உன்னை எதிரில வந்து நின்னு தாக்கினால் நீ ஒருவேளை ராமன் திருவடியில சரணாகதி பண்ணி தப்பிக்கலாம் பாப்ப, ஆனா சுக்ரீவ சரணாகதியை ஏத்துக்காத உனக்கு தங்கிட்ட சரணாகதி பண்ணும் வாய்ப்பை கூட கொடுக்க கூடாதுன்னு நினைச்சான் ராமன். எங்க ராமன் எதிரில வந்து நின்னா நீ அவன் காலில் விழுந்து தப்பிக்கலாம் பாப்ப, சக மனிதன்ட்ட நீ கருணை காட்டல, உனக்கு அந்த வாய்ப்பை கூட கொடுக்க கூடாது, அதுதான் தண்டனை. கூட உள்ள மனுஷன்ட்ட கருணை காட்டலைன்னா என்ன தண்டனைன்னா இறைவன் தன் கருணையை எதிர்பார்க்கும் வாய்ப்பை கூட உனக்கு மறுத்து விடுவான்.
இந்த விஷயம் கடல் தாண்டி அங்க இங்கேன்னு போய் வில்லியம் ஷேக்ஸ்பியர் காதுக்கு போய் அவர் மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ்னு ஒரு நாடகம் எழுதினார். அந்த மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ்ல போர்ஷியான்னு ஒரு வக்கீல் வந்து கோர்ட்ல ஆர்கியூ பண்றான். அந்த ஆண்டனிங்கிறவன் ஷைலாக், அவன் வந்து ஆண்டனி கிட்ட இருந்து 1 பவுண்ட் ஃபிளஷ் கேட்கறான். அப்போ கோர்ட்ல சொல்றான், the quality of mercy is not strained, it droppeth as the gentle rain from heaven. We do pray for mercy and that same prayer that teaches all to render the deeds of mercy. இறைவனின் கருணையை எதிர்பார்க்கும் நாம ஒத்தத்தோறும் சக மனிதன்ட்ட கருணை காட்ட வேண்டும். சக மனிதன்ட்ட கருணை காட்டாத யாருக்கும் இறைவன் கருணையை எதிர்பார்க்கக்கூடிய தகுதியே கிடையாது. அங்க போய் எழுதி வச்சிருக்காங்க. இது பாருங்க, ஷேக்ஸ்பியர் வரைக்கும் போயிருக்கு. ஆனா நம்ம ஊர்ல தான் நிறைய பேருக்கு இது தெரியாம இருக்கு இந்த விஷயம். அதனால ராமன் மறைஞ்சிருந்து அடிச்சதுக்கு இதுதான் காரணம். நீ அவன்கிட்ட சரணாகதி பண்ணக்கூடாது, அதுக்காக மறைஞ்சிருந்து அடிச்சுட்டான். இதை இன்னும் ரசித்து வாரியார் சுவாமிகள் ஒரு கதை சொல்லுவார். ஒரு ஊர்ல ஒரு நாடகம் போட்டாங்களாம். நாடகத்துல ஒருத்தனுக்கு பெண் கதாபாத்திரம் கொடுத்திருக்காங்க. ஆனா அவன் ஆண் கதாபாத்திரமாக மாறி பேசிட்டான். அப்போ கதாசிரியர் பின்னாடி ஸ்கிரீனுக்கு பின்னாடி நின்னாராம். கதாசிரியர் பார்த்தாராம், ஏன்டா இவனுக்கு பெண் வேடம் கொடுத்தா இவன் ஆண் வேடம் போட்டுருக்கான், என்ன பண்ணுவார்? இவன் நடிச்சதெல்லாம் போதும்ட்டு கதாசிரியர் பின்னாடியிலேருந்து மறைஞ்சிருந்து அவன் அப்படியே உள்ள இழுத்துருவாராம். அது போல இந்த வானரர்கள்லாம் தேவர்களுடைய அம்சம். அவங்க எல்லாம் எதுக்கு பிறந்தாங்கன்னா ராவண வதத்துக்கு ராமனுக்கு உதவி செய்வதற்காக பிறந்தார்கள். சூரியன் சுக்ரீவனா பிறந்தான், இந்திரன் வாலியா பிறந்தான், வாயு ஹனுமானா பிறந்தான், அக்னி நீலனா பிறந்தான். ஆனா இந்த நாடகத்துல இந்திரனாகிய வாலி ராவண வதத்துக்கு உதவ வேண்டியவன் கேரக்டரை மாத்தி ராவணனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டான். இதுக்கு கேரக்டர் கதாசிரியர் யாரு? ராமன். அதனால டைரக்டர் என்ன பண்ணுவார்? ஸ்கிரீனுக்கு பின்னாடி இருந்து இந்த கேரக்டரை உள்ள இழுக்கிற மாதிரி டைரக்டர் ஆகிய ராமன் மரம்ங்கிற ஸ்கிரீனுக்கு பின்னாடி இருந்து வாலி உன்னோட ரோல் போதும்ட்டு பின்னாடி ஆள இழுத்துன்னு போயிட்டான். இதான் சார் நடந்தது. ஆனா ராமன் இவ்வளவு பதில் சொன்னானே, இந்த பதிலை கேட்டுட்டு வாலி ஒரு விஷயம் சொல்றான். வாலி ராமனை ஸ்துதி பண்ணுகிறான். இதையும் கம்பர் பாடி இருக்கிறார். தாயென உயிர்க்கு நல்கி தருமமும் தகவும் சால்பும் நீ என நின்ற நம்பி நெறியினில் நோக்கும் நேர்மை நாயென நின்ற எம்மால் நவையற உணரலாமே தீயன பொருத்தி என்றான் சிறியன சிந்தியாதான். வாலி சொல்றான், நாங்கள்லாம் நாய் போன்றவர்கள். ராமா, உன்னுடைய பெருமை நாய்க்கு தெரியுமாடா? நாய் போன்ற எனக்கு உன்னுடைய பெருமை தெரியுமா? நீ எதை மனதில் கொண்டு செய்தாய் என்பதை என்னால் புரிஞ்சுக்க முடியுமா? தீயன பொருத்தி என்றான். நான் தப்பு தப்பா பேசிட்டேன், எல்லாத்தையும் மன்னிச்சுக்கோன்னு சொன்னா சிறியன சிந்தியாதான். அதாவது இது ரொம்ப சின்ன விஷயம், என்னுடைய வதம்ங்கிறது நீ ஒரு காரணமா தான் நடத்தியிருக்க, இதை வச்சு பெருசா யாரும் பேசக்கூடாதுன்னு சிறியன, இது சின்ன விஷயம், இனி இதை நான் சிந்திக்கல, சிறியன சிந்தியாதான்னு அதை விட்டுட்டான் வாலி. தீயன பொருத்தி, நான் தான் உன்னை தப்பா இத்தனையும் பேசிட்டேன். நல்லா நினைச்சு பாருங்க, வாலி நிந்திச்சதையும் சொன்ன அதே கம்பர் சொன்னதுக்கெல்லாம் வாலி மன்னிப்பு கேட்டிருக்கான், அதையும் சொல்லியிருக்கார். தீயன பொருத்தி என்றான், எல்லாத்துக்கும் மன்னிச்சுக்கோன்னா. அதுக்கு அடுத்து ஒரு ரசம் பாருங்கள்.
எங்கேயாவது தன்னை ஒருத்தன் கொன்னு இருக்கான்னு சொன்னா தன் பிள்ளைய அவன்கிட்டயே ஒப்படைப்பானா? ஏய், இவன் மறைஞ்சிருந்த நம்மள அடிச்சவன், அவன் புத்தி பேதலிச்சவன் அவன்கிட்ட. வாலி என்ன பண்றான், சுக்ரீவன்ட்ட கூட்டி என் பிள்ளை அங்கதனை சீக்கிரம் கூட்டுன்னு வாங்குறான். அங்கதன் வந்தான். அங்கதன்ட்ட வாலி சொல்றான், பார், இந்த ராமன் தான் பரம்பொருள். அவன் சுக்ரீவனுக்கு இந்த வெற்றரசை கொடுத்திருக்கான், எனக்கு வீட்டரசாகிய முக்தியையே இந்த ராமன் தந்திருக்கிறான். அந்த ராமன் திருவடியை பணி. தன் பிள்ளைய ராமனுக்கு பக்தனாக ஆக்கினான் வாலி. வாலியோட மனைவி தாரை கோபத்தோடு தான் வரா. என்னது, ராமன் என் கணவனை கொன்னுட்டானா நினைச்சு கொண்டுதான் வருகிறாள். ஆனா அங்கே ராமனை பார்த்தாள். பார்த்தவாறே தாரை உணர்ந்து ராமனை ஸ்தோத்திரம் பண்றாள். ஆகா, எப்பேற்பட்டவன் நீ, என் கணவனுக்கு நீ செய்ததும் அனுகிரகம் தான், எனக்கு செய்ததும் அனுகிரகம் தான். தாரையும் ஒத்துக்கொண்டாள். அப்போ அஃபெக்டட் பார்ட்டி வாலி, அவன் மனைவி தாரை, அவன் பிள்ளை அங்கதன், அவன் தம்பி சுக்ரீவன் எல்லாரும் ஏற்றுக்கொண்ட பின் இதுல நாமெல்லாம் டிபேட் பண்ண விஷயமே இல்லை. இதுல என்ன ஒண்ணுன்னா, நாம எல்லாரும் இங்க ஓட்டு போட்ட மாதிரி எப்போதும் எல்லாரும் ஓட்டு போட்டோம்னா ப்ராப்ளமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அதனால இந்த இடத்துல பாருங்க, இந்த டிபேட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஓட்டு யாருக்குன்னா ராமனுக்கு தான் ஓட்டு, அதுல சந்தேகமே இல்லை. இது வால்மீகியும் இந்த பட்டிமன்றம் நடத்திட்டார். அங்கேயும் வாலி கேள்வி கேட்கிறான், ராமன் பதில் சொல்றான், தீந்து போச்சு. கம்பரும் பட்டிமன்றம் நடத்திட்டார், வாலி கேள்வி கேட்டான், ராமன் பதில் சொன்னா தீந்து போச்சு. இதுக்கு மேல யாரா பட்டிமன்றம் நடத்தினா நம்ம வால்மீகியோடையும் பெரியவா இல்ல, கம்பரை விடவும் பெரியவா இல்ல. அதனால சக்கரவர்த்தி திருமகனாகிய ராமன் மீது ஒரு தோஷம் கிடையாது. நாம் பின்பற்ற வேண்டும் என்றால் ராமனை பின்பற்றணும். கம்பர் நடையில் நின்று உயர் நாயகன்னார், நம்மாழ்வார் கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோன்னார். ஆகையினால நமக்கு ஒரு உதாரண புருஷனாக இறைவன் வந்து பூமியில் ராமனாக வாழ்ந்து காட்டி இருக்கிறான். அந்த ராமன் வழியில் நடப்போம். எப்போதும் நமக்கு ராமனுடைய அருளாலே விஜயம், வெற்றி அனைத்தும் கிட்டும் என்று சொல்லிக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி இத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.